வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரெண்டு கல்லுக்கு நடுவுலைங்க ரோடுங்க, ரைட் சைடில் வந்துங்க இடங்க. மொத்தம் வந்து 50 சென்ட்டுங்க. ஸ்கொயரான பூமிங்க இது. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. இந்த உழவோட்டம் காடில் இருந்துங்க இந்த சைடு வந்துடுங்க. இந்த உழவோட்டின காடு வராதுங்க. மொத்தம் வந்து 20 அடி தடங்க. இதான் வந்து தடங்க, 20 அடி வந்துடுங்க. மொத்தம் வந்து 50 சென்ட்டுங்க. சதுரமாக இருக்குது பூமி, நல்ல செம்மண் பூமிங்க இது. நல்லா சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க, குடோன் வேர் ஹவுஸ் கட்டுறக்குங்க அருமையான இடங்க இது. இல்லை வேஸ்ட் ஸ்டாக் குடோனுங்க, இல்லைன்னா அரைக்கிற பஞ்சு அரைக்கிற குடோனு அப்படின்னு அது மாதிரி போடுறதுக்கு அருமையான இடங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. லோ பட்ஜெட்டே இருக்குதுங்க. மார்க்கெட் ரேட்டோட ரேட்டும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இது ஃபுல்லாகவே வந்துங்க மொத்தமாக வந்துங்க 50 சென்ட் வந்துருங்க. ஸ்கொயராக இருக்குது பூமி. தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே தானுங்க. இந்த உழ ஓட்டின காட்டில் லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே வந்துடுது பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு அரை கிலோமீட்டரும் கூட வராதுங்க. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. காடபாளையங்க. காடபாளையங்கிற ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.